Chennai ரிப்பன் மாளிகைக்கு வெளியே தொடர்ந்து நாலாவது நாளா தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்துக்கான நோக்கம் என்ன, அவங்களோட கோரிக்கை என்ன, தமிழக அரசு ஏன் அந்த கோரிக்கை இன்னும் நிறைவேற்றாம இருக்காங்கன்றது அந்த மக்கள் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எத்தனை நாளாக இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு?
நாலாவது நாளாக அந்த போராட்டம் நடந்துட்டு
இங்க உங்களோட கோரிக்கை என்ன, தமிழக அரசு அது இன்னும் கேட்காம இருக்கிறாங்க?
எங்க கோரிக்கை வந்து இந்த அவுட் சோர்சிங் வேணாப்பா, கான்ட்ராக்ட் வந்து ராம்கி கான்ட்ராக்ட் அவுட் சோர்சிங் வேணாம். முதலமைச்சர் சொன்ன மாதிரி எங்களுக்கு 19/1/2021ல முதலமைச்சர் வாக்குறுதி கொடுத்தாரு. நான் ஆட்சிக்கு வந்தா உங்களை பணி நிரந்தரம் செய்வேன்னு சொல்லி எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாரு. அவர் கொடுத்த வாக்குறுதியை நாங்க கேட்குறோம். எங்க வேலையை எங்க பணி நிரந்தரம் செஞ்சு கொடுங்கன்னா நாங்க கேட்குறோம்பா.
எதிர்கட்சியா இருக்கிறப்ப முதல்வர் அவர்கள் கோரிக்கை என்ன சொன்னார்னா, இவங்க வந்து தற்காலிக தூய்மை பணியாளர்களா வேலை செய்யறாங்க, இவங்களை நான் வந்து ஆட்சிக்கு வந்தா பர்மனன்ட் போட்டுருவேன்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு அவரே வந்து தனியார் மயமாகிறார்.
1/8ல இருந்து எங்களுக்கு வேலை இல்லை. நாங்க 15 வருஷமா அந்த சென்னை மாநகராட்சியில எண்ணியலும் தொழிலாளர் நாங்க வேலை செய்யறோம். 1/8 வந்து எங்களுக்கு நீங்க வேலை இல்லை, வேலையை விட்டு போனோம், நீங்க வந்து கான்ட்ராக்ட்ல போங்க, ராம்கி என்ற நிறுவனத்துல கான்ட்ராக்ட்ல போனால் தான் நீங்க வேலை உங்களுக்கு, நீங்க எண்ணியலும் லேபர்ல சென்னை மாநகராட்சி ஆளே நீங்க இல்லை, நீங்க கான்ட்ராக்ட்ல போங்க, உங்களுக்கு வேலை இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு சொன்னாங்க. அப்புறம் நாங்க வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கோம்.
நாங்க 20 வருஷமா வேலை செய்யறாங்க, 15 வருஷம் 20 வருஷமா இவங்க வந்து குப்பை வாரி கொரோனா டைம்ல வேலை செஞ்சாங்க, பெரிய பெரிய பேரிடர் நேரத்துல வேலை செஞ்சாங்க. அப்போ வந்து உங்களுக்கே தெரியும், சிஎம் சொல்லியிருக்காரு எங்களுக்கு முதற்கட்ட பணியாளர்கள் சொல்லி முன்கள பணியாளர்களும் எங்களுக்கு பட்டம் கொடுத்தாரு.
முன்கள பணியாளர்கள்.
ஆனா இன்னைக்கு
753 ரூபாய் எங்களுக்கு தின கூலி. இப்போ நீங்க வந்து உங்களுக்கு 23,000 ரூபாய் சம்பளம் இல்லை, நீ வந்து 15,000 ரூபாய் சம்பளத்துக்கு தான் நீங்க வேலைக்கு போகணும்னு எங்க சம்பளத்தை எங்களை அப்படியே கொள்ளை அடிக்கிறாங்கப்பா. 8,000 ரூபாய் எங்க சம்பளத்தை கொள்ளை அடிக்கிறாங்க. 23,000 ரூபாய் நீங்க வாழ்வாதாரத்துக்கு பத்தலப்பா, 15,000 ரூபாய் குடும்பத்துக்கு எப்படிப்பா பத்தும்? அதனால நாங்க வந்து எல்லாம் போராட்டத்தில் ஈடுபடுறோம்.
நாலு நாளா போராட்டம் நம்ம எந்த ஒரு அதிகாரி அவங்க வந்து பார்த்தாங்களா இல்லையா?
எந்த ஒரு அதிகாரியும் இந்த கவர்மெண்ட்ல இருந்து எந்த ஒரு அந்த ஆணையர் குமரகுருபரனோ இல்லை இந்த கார்பரேஷன் கமிஷனர் மேயர் பிரியா அவர்களுமே இந்த துறை அமைச்சர் KN Nehru யாருமே வந்து எங்களை பார்க்கலப்பா. இது வரைக்குமே வந்து யாரும் ஒரு பேச்சுவார்த்தை கூட ஈடுபடு இந்த எங்களை வந்து பேசல.
19/1/2021 அவர் எதிர்கட்சியா இருக்கிறப்ப நான் ஆட்சிக்கு வந்தா உங்க எல்லாரையும் நான் நிரந்தரம் பண்ணுவேன்னு லெட்டரே கொடுத்தாரு. அதே லெட்டர் சைன் பண்ணியே கொடுத்துருக்காரு. அப்படி கொடுத்து இந்த மாதிரி நடுத்தெருல உட்கார வச்சா எப்படியா?
ராம்கிக்கு போங்கன்றாங்க. இப்ப போய் ராம்கில சேர்ந்தா அவங்க அது தருவாங்க இது தருவாங்க. அப்ப இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நீங்க அப்பயே விட்டுட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு போன அவங்களுக்கு வந்து இஎஃப் சிஎஸ் எல்லாம் சேர்த்தா ஒரு 5 லட்சம் 6 லட்சம் வந்ததுன்னா அவங்க எதனா ஒரு பொட்டி கடையோ ஏதோ ஒண்ணு போட்டு ஒருத்த ஒருத்தவங்க வயசை பாருங்க, எல்லாருக்கும் 45 வயசு 50 வயசு ஆயிடுச்சு. 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் வேலை செஞ்சு எங்களுடைய ஆயுசே இதுல முடிஞ்சிச்சு. அதுவும் இந்த குப்பை வர்ற வந்து எந்த கம்யூனிட்டியில இருப்பாங்கன்னு அவரே சொல்லியிருக்காரு, அருந்ததியர் ஆதி திராவிட மக்கள் தான் இந்த வேலையை செய்யறாங்கன்றாங்க. அப்ப இவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணுமா வேணாமா? ஆனா முன்னுரிமை வேணாம் எங்களுக்கு. வந்து என்னன்னு கூட நாய் சீன், அதாவது சொன்ன ஃபர்ஸ்டே சொன்ன பாத்தீங்களா, நாய் செத்தா கூட அதுக்கு கேட்கறதுக்கு ஹியூமன் ரைட்ஸ்ன்னு எவ்வளவு பேர் வராங்க, எங்களை கேட்க யாருமே இல்லையா. இது வரைக்கும் சொல்றேன், கண்ணுல கொடுங்க சொல்றதுக்கு அவ்வளவு வேதனையா இருக்கு.
உங்களை எல்லாரையும் கான்ட்ராக்ட்ல விட்டுறேன். கான்ட்ராக்ட்ல வந்து 16,000 சேலரி. இப்போ நாங்க வாங்குனது வந்து 23,000 வாங்கணும். இப்போ திடீர்னு 23,000 வாங்கிட்டு 16,000 சம்பளத்துல போனா எப்படி ஐயா போக முடியும்?
எங்களுக்கு நிரந்தரமான வேலை வேணும்பா. எங்களுக்கு, எங்க குடும்பத்துக்கு, எங்க வாழ்வாதாரத்துக்கு எங்களுக்கு நிரந்தரமான வேலை வேணும்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அகதி போட்டு நாங்களே ஒரு அகதி மாரி இது. கொரோனா காலத்துல எங்க காலை கழுவுனாங்க, மலர் தூவுனாங்க. எங்களுக்கு வந்து துப்புரவு பணியாளர் இருந்தவங்க தூய்மை பணியாளர் சொல்லி இது பண்ணாங்க. ஆனா இப்ப எல்லாத்துக்கும் கடைசியில வந்து மொத்தமா கை கழுவிட்டாங்க எங்க வந்துட்டு.
6000 ரூபாய் சம்பளத்துல இருந்து செய்யறேன்பா. 100 ரூபாய் ஒரு நாளைக்கு. 6000 ரூபாய் சம்பளத்துல இருந்து இன்னைக்கு 755 ரூபாய் கொடுத்துக்கிறாங்க. 12 வருஷம் சர்வீஸ் நானு. எனக்கு முன்ன எத்தனை வருஷம்லாம் செய்யறாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. இன்னைக்கு போய் நீ கான்ட்ராக்ட்ல போய் செய்யி, இல்லைன்னா உனக்கு வேலை இல்லைன்னா நாங்களாம் என்ன பண்றது?
சரிங்க, இப்ப இந்த தமிழக அரசுக்கு நீங்க இங்க மூலியமா ஒரு கோரிக்கை வைக்கணும்னா என்ன வைக்கிறீங்க?
பணி நிரந்தர கோரிக்கை தான்ப்பா. அந்த ராம்கி கான்ட்ராக்ட் அது வேணாம் எங்களுக்கு. கான்ட்ராக்ட் ரத்து பண்ணோம், பணி நிரந்தரம் செய்யணும்.
தமிழக அரசு வெறும் வாய் வழியா மட்டும் இல்லாம அவங்க கூட சாப்பிடுறது, முன்கள போராளிகள்னு சொல்றது மட்டும் இல்லாம அவங்களோட கோரிக்கையை நிறைவேற்றணும். அவங்களோட பொருளாதாரத்தையும் நீங்க வந்து முன்னுரிமை அளிக்கணுன்றது தான் எங்களோட கோரிக்கை. இந்த மக்களோட மக்களை நாங்களும் இருந்து அவங்களுக்காக போராடுவோன்றதை இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம்.